ஒழுங்கா படிடா, உருப்படுற வழிய பாருடா என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக பெற்று வளர்த்த அம்மாவையே ஒரு சிறுவன் கழுத்தை நெரித்து கொன்றுள்ளான். இன்னொரு சிறுவன் தனது தாயின் கழுத்தை கத்தரிக்கோலால் 13 முறை குத்தி இரத்த வெள்ளத்தில் மிதக்க வைத்திருக்கின்றான். இருவேறு இடங்களில் நடந்த இந்த கொடூர சம்பவங்கள் ஒட்டுமொத்த தமிழகத்தையே உலுக்கியிருக்கின்றது. தவமாய் தவமிருந்து ஆசையோடு குழந்தைகளை பெற்று வளர்க்கும் அம்மாக்கள் இந்த சம்பவங்களை கேள்விப்பட்டு தங்கள் குழந்தைகளை எப்படி வளர்ப்பது என்று தெரியாமல் தவிக்கும் சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. அம்மாவை சிறுவன் கொலை செய்த சம்பவம் உளுந்தூர்பேட்டைக்கு அருகில் உள்ள வேலூர் என்ற கிராமத்தில் நடந்திருக்கிறது. அங்குள்ள குணசேகரன் பரமேஸ்வரி தம்பதியின் மகனுக்கு 14 வயது. அவன் அரசு பள்ளி ஒன்றில் 9ஆம் வகுப்பு படித்து வருகின்றான். தீபாவளிக்கு முந்தைய நாள் பரமேஸ்வரியை திடீரென்று காணவில்லை. ஊர் முழுக்க தேடினார்கள். இறுதியில் விவசாய நிலம் ஒன்றில் பரமேஸ்வரி சடலமாக கிடந்ததை கண்டுபிடித்தனர். அவரது கழுத்து நெரிக்கப்பட்டிருந்தது. அந்த கிராமமே சோகத்தில் கதறி அழுதது. பரமேஸ்வரியின் 14 வயது மகனும் சேர்ந்து அழுதான். பரமேஸ்வரியின் உடலருகில் கிடந்த தடயங்களை சேகரித்த போலீசார் அங்கே ஆணின் சட்டை பட்டங்கள் கிடந்ததை கண்டெடுத்தனர். அதை வைத்து விசாரணையை தொடங்கினார்கள். முதலில் போலீசாருக்கு கணவன் குணசேகரன் மீதுதான் சந்தேகம் வந்தது. ஏற்கனவே தீபாவளிக்கு புடவை வாங்கியதில் கணவன் மனைவியிடையே சண்டை நடந்திருக்கின்றது. அந்த ஆத்திரத்தில் கணவர்தான் கொலை செய்திருப்பார் என்று போலீசார் கருதினார்கள். ஆனால் அவர் அணிந்திருந்த சட்டையில் அனைத்து பட்டன்களும் இருந்தன. அவரிடம் நடத்திய விசாரணையில் அவர் நிரபராதி என்பது தெரிய வந்தது. அப்படியானால் பரமேஸ்வரியை கொலை செய்தது யார் என்று போலீசார் தீவிர விசாரணை நடத்தி கொண்டிருந்த போது அந்த பக்கமாக சென்று கொண்டிருந்த 14 வயது மகனின் சட்டையில் போலீசாரின் பார்வை பதிந்திருக்கின்றது. அவனது சட்டையில் சில பட்டன்கள் இல்லாததை போலீசார் பார்த்துவிட்டனர். உடனே அவனை தனியாக அழைத்துச் சென்று விசாரித்துள்ளனர். அப்போது அம்மாவை தானே கொலை செய்ததை அந்த சிறுவன் ஒப்புக்கொண்டுள்ளான். தாயை கொலை செய்ததற்கு என்ன காரணம் என்று போலீசார் அவனிடம் கேட்டபோது அவன் சொன்ன காரணம் போலீசாரையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது.
எப்ப பார்த்தாலும் அம்மா படி படின்னு திட்டும், அதனால கழுத்தை நெரித்து கொன்னுட்டேன் என்று குற்ற உணர்ச்சியே இல்லாமல் கூறியுள்ளான். தீபாவளிக்கு முதல் நாள் அம்மா புல்லறுக்கச் சென்றிருக்கின்றார். அவரோடு இந்த சிறுவனும் சென்றிருக்கின்றான். அங்கு வைத்தும் பரமேஸ்வரி தனது மகனிடம் நீ ஒழுங்காக படித்துதான் ஆக வேண்டும் என்று கட்டாயப்படுத்தியுள்ளார், கண்டித்துள்ளார். அதனால் ஆத்திரம் தலைக்கேறி தாயை கீழே தள்ளியிருக்கின்றான் அந்த சிறுவன். தாயின் மேலே அமர்ந்து கழுத்தை நெரித்துள்ளான். தாய் விட்டு விடும்படி மன்றாடியும் கேட்காமல் கழுத்தை நெரித்து கொன்றுள்ளான். மரண போராட்டத்தில் அவர் மகனின் சட்டையை எட்டி பிடித்துள்ளார். அப்போது பட்டன்கள் தெறித்து கீழே விழுந்திருக்கின்றன. எவ்வளவு பெரிய கொடூரம் இது! அடுத்த சம்பவம் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் நடந்துள்ளது. அங்கு தாய் கோமதியின் கழுத்தில் 13 முறை கத்திரிக்கோலால் குத்திய மகன் அப்பா நடராஜனுக்கு போன் செய்து யாரோ வீடு புகுந்து அம்மாவை குத்தி போட்டிருப்பதாக கூறி ஒரு நாடகத்தையும் அரங்கேற்றியுள்ளான். நடராஜன் விரைந்து வந்து இரத்த வெள்ளத்தில் மிதந்த மனைவியை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளார். போலீசார் நடத்திய விசாரணையில் மகனை அம்மாவை கத்திரிக்கோலால் குத்தியது தெரிய வந்தது. அம்மா மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய அந்த சிறுவனுக்கும் 14 வயதுதான். செல்போனில் கேம் விளையாடிவிட்டு படிப்பில் கோட்டை விட்டதால் கோமதி மகனை திட்டியிருக்கின்றார். அந்த ஆத்திரத்தில் தூங்கிக் கொண்டிருந்த அம்மாவை கத்திரிக்கோலால் கொடூரமாக குத்தி சிதைத்திருக்கின்றான் அந்த சிறுவன். ஒரு முறை குத்தினால் கோபத்தில் செய்துவிட்டான் என்று எடுத்துக் கொள்ளலாம். 13 முறை கழுத்தை குறிவைத்து தாக்கி குத்தியிருக்கின்றானே என்று போலீசாரே புலம்பும் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. கோமதி தற்போது புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார். இந்த சம்பவங்கள் சமூகத்தில் மிகுந்த அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கின்றது. அறியாத பருவம் என்று சொல்லுகின்ற 14 வயதில் சிறுவர்களுக்கு இத்தனை கொலைவெறி பெற்ற தாயிடமே ஏற்பட என்ன காரணம்? அவர்களது மனோநிலையில் இத்தனை கொடூரம் நிறைந்திருப்பது ஏன்? இப்படிப்பட்ட சிறுவர்களை எப்படி திருத்த வேண்டும்? வருங்கால தலைமுறையை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பது பற்றி மனநல ஆலோசகர் ஸ்ரீமாதா விஜயலட்சுமி பந்தையன் அவர்கள் விளக்கம் தருகின்றார்கள். அதை கேட்போம்.
வணக்கம். உண்மையாகவே இந்த சம்பவங்களை பற்றி கேட்கும் போதும் படிக்கும் போதும் ரொம்ப மன வேதனையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பயமாக இருக்குது. ஏன்னா இவ்வளவு சின்ன வயசுல, ஒரு 14 வயசு 13 வயசுலலாம் படின்னு சொன்ன தாயை கொலை செய்யணும், அல்லது கேம் விளையாடாதுன்னு சொல்கிற தாயை கொலை செய்யணும்னு தோணுதுன்னா அது ரொம்ப நம்ம வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம சமுதாயம் எதை நோக்கி போயிட்டுருக்குன்னே நம்ம பயப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. இப்போ அந்த காலத்தில் நம்மெல்லாம் சின்ன குழந்தைங்களா இருந்தப்போ, வளர்ந்தப்போ, அல்லது குழந்தைகள் பெற்று வளர்த்தப்போ எங்கள் அம்மாவே சொல்லுவாங்க, சில சமயம் இந்த 2, 2.5 வயசு 3 வயசு குழந்தையெல்லாம் ரொம்ப அடம் பிடிக்கும், சாப்பிட மாட்டேங்கும், ஒரே சத்தம் போட்டுட்ருக்கோம், என்ன சொன்னாலும் கேட்காது, இப்படியே அழுதுகிட்டே இருக்கும். சில சமயம் வேணும்னே அழும். அப்போ எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஒரே ஒரு அரை அரைஞ்சேன்னா சரியாக போயிடும், அதான் அடி அடின்னு கேட்குது, அடித்தாதான் அது நிற்கும்னு. அந்த மாதிரி ஒரு அடி சும்மா நம்ம அடித்தோன்னா அந்த குழந்தை அழறதை நிறுத்திடும், சொன்ன பேச்சு கேட்கும். ஆனால் இன்னைக்கு நம்ம அந்த மாதிரி சொல்லவே முடியல. ஏன்னா அதை ஒரு பெரிய குற்றமாக தானே பார்க்குறாங்க. பெற்றோர்களாலும் குழந்தைகளை கண்டிக்க முடியல, ஸ்கூலில் டீச்சர்ஸாலையும் கண்டிக்க முடியல. அவங்க கண்டித்தாலும் படின்னு சொன்னாலும் தப்பாக இருக்குது, ஒரு டிசிப்ளின் வேணும்னு சொன்னாலும் தப்பாக இருக்குங்கிற அளவுக்கு சமுதாயம் இன்னைக்கு வந்துடுச்சு. இது ஒரு முக்கியமான காரணம்னு எனக்கு தோணுது. ஏன்னா பெரியவர்கள் சின்ன குழந்தைங்களை ஒரு கண்டிக்கவே முடியாதுங்கிற சூழ்நிலை வந்தால் அப்புறம் அவங்கள எப்படி நல்வழிப்படுத்த முடியும், எப்படி அவங்கள வந்து சரியான நல்ல மனிதர்களாக வளர்க்க முடியும், அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ அவங்களுக்கு பிடிச்சதை தான் அவங்க பண்ணணும், அவங்களே தேர்ந்தெடுத்தணும், குழந்தைங்களுக்கு ஃப்ரீடம் கொடுக்கணும், இப்படி பேசுறதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க. நம்மெல்லாம் அப்படி வளரல, முதல்ல அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தான் நம்ம கொஞ்சம் ஒழுங்காக இருக்கோம், அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த மாதிரி சுதந்திரம் கொடுக்குறோம் அப்படின்னா எந்த வயசில் அதை கொடுக்கறதுன்னு இருக்குது. இப்போ நம்ம வந்து எப்போ வேணாலும் அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம், வீடியோ கேம்ஸ் விளையாடிக்கிட்டே இருக்கலாம், மார்க் வாங்கலைன்னா பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் ஒரு குழந்தைக்கு, குழந்தைன்னு நான் சொல்கிறது 13, 14 வயசாக இருந்தாலும் நம்ம குழந்தைகளாக தான் பார்க்குறோம். அவங்களுக்கு அந்த எண்ணம் வரும்போது நம்மளால் கண்டிக்க முடியலன்னா அவங்கள எப்படி நம்ம நல்வழிப்படுத்த முடியும்? ஸோ இது வந்து பெற்றோர்கள் சைட்லேருந்து இன்னைக்கு நிலைமை அதிகமாக குழந்தைங்களை திட்டுறதுக்கு கூட பயப்படக்கூடிய பெற்றோர்களை நான் சந்திக்கிறேன். அது ஒன்று, என்ன பண்ணுறதுனே தெரியல, பிள்ளை வந்து இப்படி இருக்கான், பொண்ணு இப்படி இருக்கா, சொன்ன பேச்சு கேட்கல, என்னால் ஒன்றுமே பண்ண முடியலன்னே கேட்குறாங்க. என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் நம்ம என்ன சொல்ல முடியும்? கண்டிக்கணும்னு தான் சொல்கிறோம். அந்த மாணவர்களை கண்டிக்கணும். நீங்கள் உங்கள் பையனையும் பொண்ணையும் கண்டிப்பாக உட்கார வச்சு பேசுங்கன்னா உட்கார வச்சு பேசவே முடியல, எப்போவுமே மொபைலில் இருக்காங்க. மொபைலில் ரொம்ப சீக்கிரம் வாங்கி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குது, ஸ்கூலில் வாட்ஸ்அப் குரூப்ஸ் இருக்குது டீச்சர்ஸோட. அப்போ அந்த கிளாஸு குரூப்பில் வந்து மெசேஜ் போட்டால் தெரியணும். அப்போ ஃபோன் கண்டிப்பாக வேணுங்கிறாங்க, பெற்றோர்கள் வாங்கி கொடுத்துட்றாங்க. அதுவும் இப்போ கோவிட்லாம் வந்தப்புறம் ஆன்லைன் கிளாஸஸ் ரொம்ப பழக்கமாயிடுச்சு. அதனால் மொபைலே இல்லாமல் குழந்தைங்கள வளர்க்க முடியல, அந்த எக்ஸ்போஷரும் கொடுத்தாச்சு. அப்போ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க ஃபோன்லன்னு தெரியல, என்ன பார்க்குறாங்கன்னு தெரியல, ஏன் அவங்க எண்ணங்கள் இவ்வளோ வயலண்ட் ஆகுது, இவ்வளோ வன்முறை எப்படி வருதுங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது.
ரெண்டாவது நம்ம என்ன பார்க்கணும்னா, இது பெற்றோர்களால் கண்டிக்க முடியலங்கிறது ஒரு பக்கம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் நான் வந்து இதில் பார்க்கறது, ஒரு தாயோ தந்தையோ ஒரு பையனையோ பொண்ணையோ, இப்போ இந்த ரெண்டு சம்பவங்கள் பையன்தான், இந்த பையனை வந்து படின்னு சொல்கிறாங்க ஒரு தாய், இன்னொரு தாய் இந்த வீடியோ கேம்ஸ் விளையாடாதன்னு சொல்கிறாங்க. ரெண்டுமே நல்ல விஷயங்கள் தான். அவங்க எவ்வளோதான் கோபமாக திட்டி இருந்தாலும் இந்த மாணவருக்கு என்ன தோணணும், அம்மா மேலே கோபம் வரலாம், நம்மளை இப்படி திட்டுறாங்க, நம்மளை வந்து வீடியோ கேம் விளையாட விடலை, நம்மளை படி படின்னு சும்மா சொல்கிறாங்கன்னு ஒரு எரிச்சல் வரலாம். அது வந்து ஒரு நார்மல். எந்த மனிதருக்கும் அவங்க செய்கிற தவறை யாராவது சுட்டி காட்டினாலே கோபம் தான் வரும், நமக்கும் வரும்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த பையனுக்கு கோபம் வர்றது நம்ம தப்புன்னு சொல்லலை, கோபம் வரக்கூடாது, ஏன்னா தப்பை தான் சுட்டி காட்டுறாங்க, இருந்தாலும் கோவப்படுறாரு. இப்போ இன்னும் கொஞ்சம் முன்னாடி காலத்தில் ஒரு 20-30 வருஷம் அல்லது நம்மெல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அம்மா அப்பா சொல்கிறது பிடிக்கல, கோவம் வருதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? மேக்ஸிமம் என்ன பண்ணுவோம்? சாப்பிட மாட்டேமோ, இல்லை ஒரு பக்கம் மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்காந்துருப்போம், இல்லை கொஞ்ச நேரம் வீட்டை விட்டு பக்கத்தில் எங்கேயாவது பக்கத்து வீட்டுக்கு போய் ஃப்ரெண்ட்ஸோட போய் விளையாட முடிஞ்சவங்க அதை பண்ணுவோம். அவ்வளோதான் முடியுமே தவிர அம்மாவை போய் அடிக்கணும்னு தோணவே தோணாது. இப்போ எப்படி தோணுது இந்த பசங்களுக்கு, அதை நினச்சி பாருங்க. எப்படி தோணுதுன்னா அவ்வளவு இன்புட்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒவ்வொரு சினிமாலையும் அவ்வளோ Violence, ஒவ்வொரு டிவி சேனல்லையும் பார்த்தீங்கன்னா நடக்கிற கொலையாக இருக்கட்டும், அதை சித்தரித்து காமிக்கிறாங்க. அது தேவையான்னு எனக்கு தெரியல. ஆஸ் அ சைக்காலஜிஸ்ட் நான் சொல்கிறேன், மிகப்பெரிய தவறு. ஒரு கொலை நடந்திருக்கு, ஒரு கொள்ளை நடந்திருக்கு, இல்லை ஏதோ ஒரு பெரிய கிரிமினல் கிரைம் நடந்திருக்குன்னு வச்சுப்போம். அதை பற்றி நியூஸ் சொல்கிறாங்க, அதை பற்றின சில டீட்டெயில்ஸ் சொல்கிறாங்க, அதுவே அதிகம். சிசிடிவி காட்சிகள் வேற இப்போ கிடச்சிருது, எதுவாக இருந்தாலும் அதை ஒரு 100 தரம் போட்டு காமிக்கிறாங்க. ஒரு ஆக்சிடெண்ட்டாக இருந்தாலும் கொலையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் காமிக்கிறாங்க. திரும்ப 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 பார்க்கும்போது இந்த மனித மனம் எப்படிப்பட்டதுன்னா, ஒரு விஷயத்தை மறுபடியும் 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 பார்க்கும்போது ஒன்று இது சரின்னு ஏற்றுக்கொள்ள தோணும், நம்ம தவறுன்னு முதல்ல நினச்சாலும் திரும்ப திரும்ப பார்க்கும்போது சரின்னு தோணும். ரெண்டாவது இதை நாம் செஞ்சால் என்னன்னு தோணும். இப்போது இந்த படங்களில் வந்து ஒருத்தரை கொலை பண்ணணும்னா முன்னெல்லாம் என்னென்னா அடித்து இடித்து கொல்லுவாங்க, அதெல்லாம் நடக்கும். இப்போ வர படங்கள்ல அதெல்லாம் ரொம்ப காணும். இப்போ புதுசாக வந்து நான் பார்த்த 1-2 படங்கள் அது போல் ட்ரெண்டு அப்படி தான் இருக்குது. என்னென்னா நேராக போய் இந்த கழுத்தில் குத்திடுறாங்க, அந்த ஜகுலர் வெயின்னு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அங்கே இருக்கிற ஜகுலர் வெயினில் நீ குத்தினா உடனே செத்து போயிடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இன்புட்ஸ் நிறைய கிடைக்குது இந்த யங்ஸ்டர்ஸ்க்கு, இந்த டீனேஜ் பசங்களுக்கு. இந்த விஷயங்கள்லாம் நம்மலாம் தெரிஞ்சுக்காம தான் வளர்ந்தோம். இன்றைக்கி இருக்கிற பசங்களுக்கு தெரியுது. ஸோ அவங்க ஏன் பண்ணுறாங்க இதன்னா, அதை திரும்ப திரும்ப படங்களில் பார்க்குறாங்க, திரும்ப திரும்ப நியூஸில் பார்க்குறாங்க, செய்திகள் அது நிறைய மனசுக்குள்ளே போக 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 அந்த வக்ரம், அந்த வயலன்ஸுங்கிறது மைண்டு ஏற்றுக்கொள்கிறது. இப்போ நம்ம வந்து திரும்ப திரும்ப பார்க்கும்போது ஓ இப்படி தான் நடக்கும் போல் இருக்குது, அப்போ கோவம் வந்தால் இப்படி பண்ணலாம் போல இருக்குது. அந்த இன்புட்ஸ் கிடைக்க கிடைக்க அந்த மாணவருடைய மனசில் தாய் மீது கோபம் வருது. கோவத்தை எப்படி காட்டுறது? நம்மளை மாதிரி கோச்சிட்டு போய் ஒரு பக்கம் உட்காந்துக்கிறதோ, சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறதோ, இனிமேல் என்னோட பேசாதேன்னு சொல்கிறதோ, இதெல்லாம் அந்த காலம்.
இப்போ வந்து என்ன ஆகுது, இந்த இன்புட்ஸ் கிடைக்க கிடைக்க இந்த மாதிரி வயலண்ட்டாக நடந்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வருது. வன்முறை மிக அதிகமாக நம்ம பார்க்குறோம், கேள்விப்படுறோம். அதுதான் இதுக்கெல்லாம் காரணம்னு நான் நினைக்கிறேன். அதனால் இது ஒரு மிகப்பெரிய அளவில் அரசாங்கமே இதை பற்றி சிந்திக்க வேண்டும். ஏன்னா அரசாங்கம் எவ்வளோ நல்ல விஷயங்கள் செய்தாலும் தனி மனிதனுடைய அந்த மனதின் ஆரோக்கியம் வந்து குறையும் போது அந்த சமுதாயம் சரியாக இருக்க முடியாது. அதனால் அரசாங்கம் பெரிய அளவில் இதை பற்றி யோசித்து என்ன மாதிரி இன்புட்ஸ் நம்ம அடுத்த தலைமுறையினருக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நம்ம வருங்கால சமுதாயம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத யோசிச்சோன்னா ரொம்பவே பயமாக இருக்குது. அதனால இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறதெல்லாம் இது 1 2 இல்லை, இங்கே நம்ம 2 சம்பவங்கள் சொல்லியிருக்கோம், நிறைய நடந்துட்டுருக்கு. பல எந்த வயதில் பார்த்தீங்கன்னாலும் அந்த கொலைங்கிறது ரொம்ப ஈஸியாக பண்ணலாங்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்துருச்சு. அண்ட் ஒருத்தர் பிடிக்கலனால கொலை பண்ணால் என்ன அப்படிங்கிற நினைக்கிறாங்களோன்னு தோணுது. அவ்வளவு இன்சிடென்ட்ஸ் நம்ம டிவியில் பார்க்கும்போது, நியூஸில் பார்க்கும்போது அத்தனை எப்போ பார்த்தாலும் இதை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம பொதுவாக அந்த Violence வந்து நம்ம மனம் ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னா அந்த இன்புட்ஸ் நம்ம மனசுக்குள்ளே அதிகமாக போகக்கூடாது. ஸோ இது எப்படி நம்ம கொண்டு வர முடியும்னு தெரியல. நான் இதெல்லாம் எதுவுமே நம்ம கண்ட்ரோலில் இல்லை. இப்போ நம்ம பெரியவங்க சொல்லலாம், தேவையில்லாமல் இதை பார்க்காதீங்க, அதை கேட்காதீங்க. ஆனால் இந்த மாதிரி இளம் பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு கிடைக்கிற இன்புட்ஸை அவங்க பார்ப்பாங்க, கிடைக்கிற இன்புட்ஸை வந்து உள்ளே கொண்டு போவாங்க மனசுக்குள்ளே. அந்த மனசுக்குள்ளே போக போக அதன்படி தான் அவங்களுடைய பிஹேவியர் இருக்கும், அவங்களுடைய வார்த்தைகள் இருக்கும், அவங்களுடைய பார்வை இருக்கும், எல்லாமே இருக்கும். அவங்க வாழ்க்கையும் அப்படி தான் ஆகும். அதனால நம்ம வந்து அடுத்த தலைமுறை வருங்கால சமுதாயத்தை நம்ம சரி பண்ணணும்னு நினச்சா இன்னைக்கு நம்ம என்ன மாதிரி இன்புட்ஸ் நம்ம ஊருக்குள்ளே நம்ம நாட்டுக்குள்ளே வருது, அதை நம்ம எப்படிலாம் மாற்ற முடியும், எப்படி தவிர்க்க முடியும், எப்படி அதை சீரமைக்க முடியும்னு பார்க்கறது மிகப்பெரிய ஒரு விஷயமாக இன்னைக்கு நம்ம முன்னால் நிற்கிது. இது ஒரு பெரிய சவால் தான். ஆனால் இப்போ நம்ம அது சரி பண்ணலைன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறையினர் ஒரு நிம்மதியான வாழ்க்கைங்கிறதே இல்லாமல் போயிடும். அதனால இது யாரெல்லாம் இதுக்கு பொறுப்பெடுத்து பண்ண முடியும்னு தெரியல. என்னால் முடிஞ்ச வரைக்கும் வகுப்புகளில் நல்ல கருத்துக்களை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நல்லபடியாக கொண்டு போய் வாழணுங்கிறத நம்ம தெரியப்படுத்துகிறோம், பாசிட்டிவ் திங்கிங் வேணுங்கிறத சொல்கிறோம். அது மட்டும் போதாது. ஸோ இதில் வந்து எல்லாருமே இதை பற்றி கவலைப்பட வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு நம்ம நிச்சயமாக வந்துட்டோங்கிறது தான் இது தெரியப்படுத்துது.